மனசுக்குள்ள நாய்களும் நரிகளும் நால் வகை பேய்களும் நாட்டியம் ஆடுதடா. புதுசா ஒரு கணக்கெழுது, மாறட்டும் இங்கே நல்ல பொழுது. நீயும் நானும் ஒண்ணு, இத நினைச்சா மனசுல எண்ணு. பொய்யையும் புரட்டையும் சொல்லு, இந்த பூமிய புதுசா எண்ணு. அட உண்மையை உண்மையை சொல்லவா, உன்னாலே மாறுதல் உண்டாகும். அடடா, அப்படியா அப்படியா, அற்புதமான நிகழ்ச்சி. அப்படி பேசி கேட்டிருப்போம். குண்டடி படுறதுக்கு முன்னாடி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய குரலை முதல் முதலாக பேசியது கலக்கப்போவது யாரெல்லாம் நான் தான். வருவீர்களா? இல்லை யாருமே வரமாட்டீர்களா? அப்படி வரவில்லை என்றால் பானு உன் ஒருத்திக்கு மட்டும் கா. ஜாதி ஜாதிங்கிறிய ஜாதியாடா உன்னை பெத்துச்சு உங்க அம்மாடா மடையா. என்னை பொறுத்த வரைக்கும் ஏழைக்கு செருப்பா இருப்பேன், எதிரிக்கு நெருப்பா இருப்பேன். புயல் அடிச்சு பொழைச்சவன் இருக்கான், இந்த பூபதி அடிச்சு பொழைச்சவன் இல்லடா. எங்க அமீர் அண்ணன் வந்து அப்படி ரசிப்பார் எங்களெல்லாம். அமீர் அண்ணன் படத்துலலாம் நான் நடிக்கணும்னு ரொம்ப ஆசை, கூடிய சீக்கிரம் விரைவில் கூப்பிடுவேன்னு சொன்னார். அதையும் இப்படி ஒரு அப்ளிகேஷனை நாங்கள் போட்டுக்கிறோம். இதை விட பெருமைப்படக்கூடிய விஷயம் வேற என்னவாக இருக்க முடியும்? நான் பெருமைப்படுகிறேன் இந்த விழாவில் கலந்து கொண்டமைக்கு ஒரு கலைஞனாக. எத்தனை கலைஞர்கள் எத்தனை சமூகத்தை சேர்ந்தவர்கள் ஒன்றாக இணைத்து my India அப்படின்னு வச்சுருக்காங்கன்னா, நான் மாநிலங்களவையில் இப்போ தான் மை இந்தியாவுக்கு சைன் போட்டு வந்திருக்கேன். சில பேர் சாப்பிட்டுட்டு கை கழுவும் போது அப்படின்னு சாப்பிட்ட ரெண்டு இட்லியை சாம்பாரோட குழப்பி அப்படி கையில் எடுப்பேன். அதை ஃபில்ட்ரு பண்ணுவாங்க. ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஆ இதாண்டா நம்ம சாப்பிட்டா இட்லி அப்படியே உள்ளதுள்ள அவுன்னு உள்ளதள்ளுவேன். பக்கத்தில் போனாலும் ரெண்டு இட்லி திங்க முடியாது. அன்னைக்கு ஃபுல்லாக வாமிட்டு தான். பதினெட்டாயிரம் மேடைகளுக்கு மேலே பார்த்துட்டேன். எழுபத்தஞ்சு கண்ட்ரியில் போய் நிகழ்ச்சி பண்ணிட்டேன். நான் வந்த சின்ன வயசுலே முதல் முதலாக தொலைக்காட்சியில் என்னுடைய இந்த பயணத்தை பாராட்டி தமிழக அரசு முன்னாள் முதல்வர் மரியாதைக்குரிய ஐயா டாக்டர் கலைஞர் ஐயா க கையால் கலைமாமணி விருது வாங்கினது நான். இங்கே நிறைய அழகான இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த சகோதர சகோதரிகளை பார்க்குறேன். எனக்கு எப்பயுமே இஸ்லாமிய சகோதர சகோதரி மேலே மிகப்பெரிய பற்று உண்டு. எல்லா மதத்திலும் மேலே பற்று உண்டு. குறிப்பாக என்ன அப்படின்னா, நான் வச்சிருக்க வண்டி நம்பர் எல்லாருமே செவன் எயிட் சிக்ஸ் தான். அது இறைவனாக கொடுத்தது, நானாக கேட்டு வாங்கலை, இறைவனாக கொடுத்தது. அதனால் உங்களுக்காக ஒரு பாடல் டெடிகேட் பண்ணலான்னு ஆசைப்பட்றேன். ஓகேவா? கொஞ்சம் கைதட்டினா நல்லா இருக்கும்ல.
எனக்கு நிறைய பாடகர்கள் பிடிக்கும். அதில் குறிப்பாக வந்து நாகூர் அனிஃபாத்தாவுடைய உடைய மிகப்பெரிய ரசிகன் நான். ஏன்னா சம்மணம் போட்டு உட்காந்து அந்த பாடல்களை பாடுறதுக்கு, அந்த கட்டையில் பாடுறதுக்கு வந்து வேறு யாராலையும் முடியாது. அதை நாகூர் அனிஃபாத்தால் மட்டும்தான் முடியும். உங்களுக்காக அந்த பாடலை என்னால் முடிஞ்ச அளவு பாடுறேன். குறை இருந்தால் மன்னியுங்கள், நிறை இருந்தால் வாழ்த்துங்கள். ஓகேவா? கொஞ்சம் லெவல் ஏற்றிக்கமா. சரி, லெவல் லெவல் ஏற்றிக்க. இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன், ஈடு இணை இல்லாத கருணை உள்ளவன், அல்லல் படும் துயரங்களை கேட்கின்றவன், எண்ணங்களை இதயங்களை பார்க்கின்றவன். இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. அல்லல் படும் மாந்தர்களே அயலாதீர்கள். இது அவருடைய குரல். அவருக்காக உங்களுக்காக நான் பாடின ஒரு பாடல். இதே திரைப்படத்தில் பாடியிருப்பார் ஒரு பாடல். அந்த பாட்டு வந்து ராமன் அப்துல்லா. எத்தனை பேர் பார்த்தீங்க முதல்ல படம்? அதை கை தூக்குங்க. ராமன் அப்துல்லா. அதில் ஓப்பனிங்கில் ஒரு சாங் வரும், உம்மதமா எம்மதமா ஆண்டவன் எந்த மதம். அந்த பாடலுக்கு நடனம் ஆடியவர் என்னுடைய ஒய்ஃபுடைய சொந்த. அவர் கிட்டத்தட்ட பதினான்கு ரஜினி சார், கமல் சாரையெல்லாம் வச்சு அந்த ஐயர் நம்ம ஐயப்பன் கோயிலுக்கான நிறைய திரைப்படங்களை இயக்குனவர் அவர் தான். சொந்த சித்தப்பா. கமலஹாசன் சாருக்கு முதல் படத்திலிருந்து நிறைய படங்களுக்கு கூடவே நடிச்சிருக்காரு. அந்த பாடல் சில வரிகளை பாடிட்டு அடுத்த நிகழ்வுக்கு போகலாம். லெவல் ஏற்றிக்க. சரி சரி, லெவல் ஏற்றிக்குமா. உம்மதமா எம்மதமா ஆண்டவன் எந்த மதம், நல்லவங்க எம்மதமோ ஆண்டவன் அந்த மதம். அட போங்கடா போங்கடா போங்கடா, பொல்லாத பூசலும் ஏசலும் ஏனடா, சும்மா வாங்கடா வாங்கடா வாங்கடா, சொல்லாத நல்வழி சொல்லுறேன் கேளுடா. அந்த ஆண்டவன் தான் கிறிஸ்துவனா முஸ்லிமா இல்லை இந்துவா, மனசுக்குள்ள நாய்களும் நரிகளும் நால் வகை பேய்களும் நாட்டியம் ஆடுதடா.
புதுசா ஒரு கணக்கெழுது, மாறட்டும் இங்கே நல்ல பொழுது, நீயும் நானும் ஒண்ணு, இத நினைச்சா மனசுல எண்ணு, பொய்யையும் புரட்டையும் சொல்லு, இந்த பூமிய புதுசா எண்ணு, அட உண்மையை உண்மையை சொல்லவா, உன்னாலே மாறுதல் உண்டாகும் அல்லவா. இது அந்த பாடல்ல நடித்த தசரதன் இயக்குனர், என்னுடைய ஒய்ஃபுடைய சொந்த சித்தப்பா. ஸோ உங்களையெல்லாம் பார்க்குறது ரொம்ப சந்தோஷம். அடுத்து எனக்கு பிடிச்ச ஒரு குரல், உலக நாயகன் பத்மஸ்ரீ டாக்டர் கமலஹாசன் அவர்கள். ஃபஸ்ட்டு ஏன் அவருக்கு கமல்ஹாசன் பேர் வந்தது என்று அதையும் சொல்லிடுறேன். தகப்பனார் வந்து சீனிவாசன், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து ஜெயிலில் இருக்கும்போது தியாகியாக ஒரு நல்ல லாயர், மிகப்பெரிய லாயர். அவர் ஜெயிலில் இருக்கும்போது கூட இருந்து அவருக்காக இருந்து சப்போர்ட் பண்ணது ஒரு இஸ்லாமிய மதத்தை சேர்ந்த யூசுப் ஹாசன். அந்த நட்புக்காகத்தான் தன்னுடைய குழந்தைங்க பேரை எல்லாத்தையும் சாருஹாசன், சந்திரஹாசன், கமலஹாசன் என்று மாற்றியவர். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான நடிகர். அவருடைய குரல் யா வெல், இது ஒரு அருமையான விழா. இந்த மாதிரியான ஒரு நல்ல நிகழ்வுக்கு நான் வந்தமைக்கு பெருமைப்படுகிறேன். இது நிஜம், நிஜமான உண்மை. ஏன்னா நானும் நண்பர் ரஜினி அவர்களும் இந்த மாதிரி பல விழாக்களில் வேட்டையாடி விளையாடி இருக்கிறோம். அதெல்லாம் பழைய கதை. அதையெல்லாம் சொல்லணும்னா கிட்டத்தட்ட மூணு நாள் ஆகும், அவ்வளோ பெரிய கதை. இதை விட பெருமைப்படக்கூடிய விஷயம் வேற என்னவாக இருக்க முடியும்? நான் பெருமைப்படுகிறேன் இந்த விழாவில் கலந்து கொண்டமைக்கு ஒரு கலைஞனாக. எத்தனை கலைஞர்கள், எத்தனை சமூகத்தை சேர்ந்தவர்கள் ஒன்றாக இணைத்து my India அப்படின்னு வச்சுருக்காங்கன்னா, நான் மாநிலங்களவையில் இப்போ தான் மை இந்தியாவுக்கு சைன் போட்டு வந்திருக்கேன். அடுத்து நான் கலந்து கொண்ட முதல் நிகழ்வு இந்த my India நிகழ்வு. அதுக்காக நான் பெருமைப்படுகிறேன். இதை விட பெருமைப்படக்கூடிய விஷயம் என்னவாக இருக்க முடியும்? முக்தார் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், என்னுடைய நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நாளை நமதே. ஏன் நல்லா கைத்தட்ட வேண்டியதானே? இல்லை ஒருவேளை அசந்து போய் உட்காந்துருக்கீங்களா? என்ன செஞ்சுக்கிறீங்க? இங்கே பாருங்க, கை தட்டணும்னு நினச்சிங்கன்னா பட்டக்குன்னு கை தட்டணும். இப்படி கையை இப்படி கொண்டாந்துட்டு இப்படி வச்சுக்கிட்டே குறுகுறுன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு குறுகுறுன்னு ஆயிரும். ஏன்னா நிறைய நிகழ்வுகளை நான் பார்த்துருக்கேன். முன்னாடி விஐபியில் உட்காந்துருப்பாங்க, நல்ல சிரிச்ச முகமாக இருக்கும். இங்கேயும் அப்படி தான். இங்கே பாருங்கள், எல்லாரும் சிரிச்ச முகம். இவரெல்லாம் பாருங்கள், வேலூர் மாவட்டத்தில் வளர்ந்து வரும் அருண் பாண்டியன். அவர் சும்மா சாதாரண இல்லைங்க, அருண் பாண்டியனுங்க.
அப்படியே அருண் பாண்டியன் தான். அந்த மாதிரி சிரிச்ச முகத்தோடு இருக்கணும். அதாவது எங்கெங்கே உட்காரக்கூடாதுன்னு ஒரு விஷயம் சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன். இந்த நிகழ்வு வந்து அழகான நிகழ்வு. நீங்கள் எங்கேயாவது கல்யாணம் காது குத்துக்கு போனீங்கன்னா எங்கெங்கேயும் உட்காரக்கூடாது. எப்பயுமே சிரிச்சுக்கிட்டே இருக்கான் பார்த்தீங்களா, அவன் பக்கத்தில் உட்காந்தோம்னா பிரச்சனையே கிடையாது. அவன் அழகாக சிரிக்கும் போது அந்த பக்கத்தில் உட்காந்துருக்க நம்மளுமே <laughs> அப்படின்னு சிரிச்சிருவோம். எவனாவது உம்முனா மூஞ்சியா உட்காந்துருந்தான்னு வச்சுக்கோங்களேன் ஒரு கூட்டத்தில், அவன் பக்கத்தில் நம்ம உட்காந்தோம்னா நம்ம கொலகாரனாக மாறி ஜெயிலுக்கு போயிடுவோம். நம்மளை ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டு தான் மறு வேலையை பார்ப்பேன். சப்போஸ் பக்கத்தில் சிரிச்சுட்டு வச்சுக்கோங்க, என்னத்துக்கு சிரிக்கிறீங்க, என்ன அப்படி சிரிப்பு கிழிச்சிட்டாங்க, சிரிக்கிறீங்க, பேசாமல் இருங்க அப்படின்றான். நம்மளையும் கொலைகாரனாக்கி நம்மளை ஜெயிலுக்கு அனுப்பிச்சு நம்ம குடும்பத்தையும் நடுத்தரு கொண்டாந்துருவேன். அந்த மாதிரி ஆட்கள் பக்கத்தில் தயவு செய்து உட்காந்துறாதீங்க. ஒன்று. ரெண்டாவது, சாப்பிட போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாஷ் பேஷன் கை கழுவுற இடம் இருக்குல்ல, அங்கே இடம் கிடச்சா உட்காந்துடாதீங்க. ஏன்னா சில பேர் சாப்பிட்டுட்டு கை கழுவும் போது அப்படின்னு சாப்பிட்ட ரெண்டு இட்லியை சாம்பாரோட குழப்பி அப்படி கையில் எடுப்பேன். அதை ஃபில்ட்ரு பண்ணுவாங்க. ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஆ இதாண்டா நம்ம சாப்பிட்டா இட்லி அப்படியே உள்ளதுள்ள அவுன்னு உள்ளதள்ளுவேன். பக்கத்தில் போனாலும் ரெண்டு இட்லி திங்க முடியாது, அன்னைக்கு ஃபுல்லாக வாமிட்டு தான். மூணாவது, ஏற்கனவே படம் பார்த்துட்டு ஒரு கேரக்டர் ஒரு தேட்டரில் உட்காந்துருந்தான்னா அவன் பக்கத்தில் உட்காந்தோம்னா நம்ம படம் பார்த்த மாதிரி தான். நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. நான்லாம் நான் ஈன்னு ஒரு படத்துக்குங்க, சுதீப்பு நானி நடித்த படம், ராஜு உள்ளே போயிட்டு நானூற்றம்பது ரூபாய்க்கு பிளாக்கில் டிக்கெட்டு வாங்கி கிடைக்கல சீட்டு, அப்படிலாம் வாங்கி குடும்பத்தோடு உட்காந்து போய் பார்த்துருக்கேன். அப்போ டிஜிட்டல் சவுண்டு, என் பக்கத்தில் ஒரு நாதாரி நாலாவது தடவை அதை படம் பார்க்குது. பார்க்குறவன் பேசாமல் அமுக்கிக்குன்னு பார்க்க வேண்டியதானே. கூடவே இந்த சவுண்ட் எஃபெக்ட்டும் வேறு கொடுப்பாங்க பார்த்துருக்கீங்களா? பக்கத்தில் உட்காந்துருப்பேன். அதில் முக்கியமான சீன் வந்து சுதீப்பு சாக்ஸை கலட்டி நானிய கழுத்தை நெரிச்சு மிதித்து கொல்லுவார். அதுக்கப்புறம் அந்த ஈ தான் டாலரில் வரும். அதுதான் படமே. நான் அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கேன். இவன் என் பக்கத்தில் உட்காந்து தொடையை நோண்டுறான். அண்ணே அண்ணே இருடா அண்ணே என்ன. இப்போ சுதீப் கொஞ்ச நேரத்தில் சாக்ஸை சரட்டுன்னு கழட்டுவார் பார்க்குறீங்களா? சரட்டுன்னு அந்த சவுண்டை விட்டு வேறு கொடுக்குறேன். பார்க்குறேன், அதே மாதிரி கலட்டுறாரு. கால் எடுத்து சங்குல அமுக்குவார், உசுர் போயிடும். சரி, அந்த உசுர் போனதுக்கப்புறம் அந்த ஈ நாணியை அவனை சுதிப்பை கொன்று எந்திரிச்சு வாங்க வீட்டுக்கு போக மாட்டேன்.
நாலு செகண்டில் ஒரு படத்தவே முடிச்சுவிட்டாங்க. நான் எப்படி வந்து நான் மூணு மணி நேரம் உட்காந்து படம் பார்ப்பேன்? யோசிச்சு பாருங்க. என்ன எக்ஸ்பெக்டேஷனோடு போவோமோ அதை காலி பண்ணிடுவாங்க. அதே மாதிரி நான் கேவலப்பட்டதுடைய உச்சக்கட்டம், நான் எப்பயுமே நிறைய கேவலப்படுறது தான் பயப்படுறதுலேருந்து. அதுக்கு முன்னாடி நான் இன்னொன்று சொல்லிக்கிறேன். நான் இந்த மேடை அனுபவம், மேடை மைக்கு பிடிச்சி இதோட முப்பத்தி மூன்று ஆண்டுகளாகுது. பதினெட்டாயிரம் மேடைகளுக்கு மேலே பார்த்துட்டேன். எழுபத்தஞ்சு கண்ட்ரியில் போய் நிகழ்ச்சி பண்ணிட்டேன். நான் வந்த சின்ன வயசுலே முதல் முதலாக தொலைக்காட்சியில் என்னுடைய இந்த பயணத்தை பாராட்டி தமிழக அரசு முன்னாள் முதல்வர் மரியாதைக்குரிய ஐயா டாக்டர் கலைஞர் ஐயா க கையால் கலைமாமணி விருது வாங்கினது நான். அதுக்கப்புறம் மூணு doctorate, South Africa, North Ameri North America, South America, இப்படி மூணு டாக்டரேட்டு. அதையெல்லாம் விட ஒரு பெரிய விருது என்ன தெரியுங்களா? உலகத்திலே ஒரு கலைஞனுக்கு மிகப்பெரிய போதை என்ன தெரியுமா? உலகத்திலேயே ஒரு கலைஞனுக்கு மிகப்பெரிய போதை கைத்தட்டல் தான். அதை விட வெறும் விருது வேறு எதுவுமே கிடையாது. அதுக்குத்தான் எங்களை மாதிரி கலைஞர்கள்லாம் ஏங்கிக்கிட்டே இருக்கோம். கை தட்ட தட்டத்தான் எங்களை நாங்கள் மெருகேற்றிக்கிட்டே போவோம். அந்த மாதிரி நிறைய இருக்குது. ஆனால் அதுலேயும் நான் கேவலப்பட்டதெல்லாம் உச்சக்கட்டம் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் சொல்லி முடிச்சுட்டு போயிடுறேன். ஏன்னா நைட் ஷூட்டு சென்னையில் இருக்குது. போன வாரம் ஒரு ஷோ, ஒரு நிகழ்ச்சி, அது எந்த ஊர்லாம் சொல்ல விரும்பல. குத்து விளக்கு ஏற்ற என்னை கூப்பிட்டாருங்கய்யா. சரின்னு ஓகே, நான் மரியாதை நிமித்தமாக இதே மாதிரி வேட்டி சட்டியோட செருப்பை கழட்டி போட்டு குத்து விளக்கு ஏற்ற போகிறேன். குத்து விளக்கு ஏற்றிட்டு போகிறேன், செருப்பை காணோம். எங்கடா செருப்பு, எங்கடா செருப்பு, எங்கடா செருப்பு, ஐயோ யாராவது செருப்பு பார்த்தீங்களா, செருப்பு போ பார்த்தீங்களான்றேன். அங்கேருந்து ஒருத்தன் பேச ஆரம்பிங்க ஆட்டோமேட்டிக்காக வரும்ன்றேன். அதில் உங்களுக்கு பிடிச்ச ஜோடியாக போய் எடுத்துகிட்டு போங்கன்றேன். அப்போ எப்படி பாருங்க, எப்படி ஆன் ஸ்பாட்டில் கேவலப்பட்டிருக்கேன் பாருங்க. நான்லாம் மானாவாரி. இப்போ நம்ம ஊரில் கோவில் திருவிழா நடத்துவாங்க, உங்களுக்கு தெரியும். வேலூர்லாம் நமக்கு தெரியும், பத்து நாள் கோவில் திருவிழா நடக்கும். முதல் நாள் அந்த தர்மத்தாவுடைய வாய்ஸ் எப்படி தெரியுமா இருக்கும்? முதல் நாள், ஏய் என்னப்பா என்ன ஆளை காணோம், சீக்கிரம் தேர் இழுத்து வாங்கப்பா போனோம், ஏய் கொட்டுக்காரங்களாப்பா, இப்படி ஆகும். இதே பத்தாவது நாள் அந்த தர்மகத்தாவுடைய வாய்ஸ் எப்படி தெரியுமா மாறிடும்? பேசி பேசி பத்தாவது நாள், ஏப்பா ரெண்டு மணிக்கு கூழ் ஊற்றணும், சீக்கிரம் வாங்கப்பா, இப்படி ஆயிரும். இப்படி ஒரு கூட்டம் பத்தாயிரம் பேர் இருக்காங்க ஐயா. என்னைய கொண்டு போய் ஒரு நண்பன் வந்து நம்ம தெரிஞ்ச நிகழ்ச்சின்னு ஏற்றி விட்டு போயிட்டேன். அந்த லூசு பைய தர்மகத்தை யாருன்னு என்கிட்ட சொல்லியிருக்கணும், இல்லை என்னையாவது அவர்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கணும். ஒன்றும் சொல்லாமல் கையில் காசும் கொடுக்காம போயிட்டான். பஸ்ஸு கூட காசு இல்லை. இதெல்லாம் நான் சொல்கிறது பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ மேடையில் உட்காந்துருக்கேன், தர்மகத்தா வந்தார்.
அவர் வந்தோடனே நான் அப்படி உட்காந்துருக்கேன். உண்மையிலே நடந்ததுங்க. எங்களை மாதிரி கலைஞர்கள்லாம் லைவாக நாங்கள் வந்து வாய் உள்ள பிள்ளை பிழைக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இது நடந்தது. இப்படி உட்காந்துருக்கேன். அவர் வந்தார். இங்கே இருங்கப்பா, இன்னைக்கு பத்தாம் நாள் திருவிழா நல்லபடியாக முடிச்சு கொடுக்கணும். இன்னைக்காண்டி நமக்கு தம்பி தம்பி உங்கள் பேர் என்னையா அப்படின்னாரு. ஐயா ரோபோ சங்கர். ஆ சோபா சேரு, சோபா சேரு என்ன செய்வீங்க அப்படின்னாரு. ஐயா இந்த மிமிக்ரி இதெல்லாம். ஆ அதுதான்ப்பா வேணும், ஒன்று ஒன்றா எடுத்து உருண்டை உருண்டையாக காமிங்கன்னாரு. உருண்டை உருண்டையாக காமிக்கவா? நான் என்ன மேஜிக் ஷோவா பண்ண வந்தேன்? எப்படி மாட்டிருப்பேன் பாருங்க அந்த கொலகார கூட்டத்தில். இதில் அவர் பேசின இங்கிலீஷில் தாங்க நான் மிரண்டு போயிட்டேன். இங்கே இருங்கப்பா, லேடிஸ் பக்கம் லேடிஸ் உட்காருங்க, பெண்கள் பக்கம் பெண்கள் உட்காருங்க, ஜென்ஸ் பக்கம் ஜென்ஸ், ஆண்கள் பக்கம் ஆண்கள், சில்ட்ரன்ஸ் குழந்தைகள்லாம் தனித்தனியாக விடுங்க. இங்கே இருக்க தம்பி, நம்ம டிவியில் பண்ணுற மாதிரி காமெடி நிகழ்ச்சி எங்கள் ஊருக்கு பிடிக்கவே பிடிக்காது, காமெடியே வேண்டாம், நகைச்சுவை மட்டும் பண்ணிவிட்டு போங்கன்னாரு. ஆத்தாடி என்னை கொண்டு குளத்தை புதைச்சிட்டானே, எங்கடா வேணா போயிட்டான், செல்லு சுவிட்ச் ஆஃபு. இப்போ நான் எந்திரிச்சு பேசுகிறேன். பேசும்போது கூட்டத்தில் நல்லா சிரிச்சாங்க. பத்தாயிரம் பேர் இருக்கும். எனக்கும் இந்த எண்பத்தஞ்சு வயசு தாண்டின கிழவிகளுக்கு எங்கே போனாலும் ஆகாது. எண்பத்தஞ்சு வயசு தாண்டி ஒரு கூட்டத்தில் என் முன்னாடி உட்காந்துச்சுன்னா இமீடியட்டாக மர்டர் பண்ணிடுவேன். அந்த மாதிரி ஒரு கொலகாரே நான். கூட்டத்தில் நடுவில் எந்திரிச்சுங்க, ஒரு மரத்துக்கடியில் அப்படி குச்சி விட்டு எந்திரிச்சு, ஏய் என்ன எல்லாம் வெக்கமெல்லாம் கக்கரை பக்கற கக்கரை பக்கறன்னு சிரிச்சுக்கு தெரியுங்க. அந்த பிள்ளை என்ன நினைக்கும்? நமக்காண்டி மெட்ராஸ்ல இருந்து முத்தூரம் வந்து பேசிக்கிருக்கு, உங்க அடுத்து சிரிச்சுக்கு தெரியுங்க. அந்த பிள்ளை தப்பா நினைக்காது. தமிழ் நீ பேசுப்பா, ஆறு சிரிக்காம நான் பார்த்துக்கிறேன்னு. முடிஞ்சதுரா சங்கதி. நம்ம வந்து பத்து நிமிஷம் நிகழ்ச்சி பண்ண அந்த கிளவியை ஜேசிபி கிரேவன் வச்சு தூக்குங்கடான்ட்டேன். இது லோக்கல் நடந்தது. இன்னொன்று ஃபைனலாக அமெரிக்கா அமெரிக்கா போயிருந்தேன் மேடம். உண்மையிலே போயிருந்தேன். எங்கள் அம்மா சத்தியமாக போனேன். ஏன்னா அமெரிக்கானோடனே அமெரிக்காவா அப்படிலாம் சொல்லாதீங்க, எங்களையும் கூப்பிட்டு போகிற இவனோ ஒருத்தன் இருக்கேன், கூப்பிட்டு போனேன். சிக்காகோ தமிழ் சங்கம், இங்கேருந்து ஃப்ராங்க்ஃபோர்ட்டு, ஃப்ராங்க்ஃபோர்ட் டு சிக்காகோ. நான் டிடி எல்லாம் இருக்கும். டிடி எப்பயுமே வந்து ஃபஸ்ட் கிளாஸ் தான் இங்கிலீஷ் பேசுவோம், விஜய் டிவி டிடி. அதை பார்க்க சைனீஸ் மூஞ்சி மாதிரியே இருக்கும். ப்ரொஃபஸரு எக்ஸலண்ட்டாக இங்கிலீஷ் பேசும்.
அப்பா நம்மளை காப்பாற்றுற தெய்வம் டிடி நம்ம கூட இருக்குன்ட்டு நான் வந்து கும்பிடாத சாமி இல்லை. அப்பா அமெரிக்கா நம்ம போகிறோம்டா. என்ன ஒரு இறங்கின உடனே மதுரைக்காரன்டா சோத்தை அப்படி ரோட்டில் கொல்லப்பி அடிக்கிற மதுரையில் சிக்காகோ, ஃப்ராங்க்ஃபர்ட், அப்படியே வந்து லாஸ் வேகாஸ், லாஸ் ஏஞ்சல்ஸ் சுத்திரம்டான்னு இருபத்தஞ்சி நாள் பயணம் போகிறேன். பாஸ்போர்ட் போயிருச்சு. நல்லா கேட்டுக்க, உண்மையிலேயே நடந்த சம்பவம் அது. நீங்கள் யாரை வேணாலும் கேட்டாலும் தெரியும். பாஸ்போர்ட்டில் அஞ்சு பேருடைய பாஸ்போர்ட்டை அப்படி ஆஃபீஸர் எடுத்துட்டாங்க. ஆறாவது பாஸ்போர்ட் என்னுடைய பாஸ்போர்ட். நான் அப்படி போய் நிற்கிறேன். நின்ன உடனே ஒரு ஏழு அடிக்கு ரெண்டு ஆஃபீஸர் வந்தாங்க. கோ that side அப்படின்னாங்க. சார் சேம் குரூப் சேம் குரூப்னு கோ that side அப்படின்னு பாஸ்போர்ட் வாங்கி அங்கே நின்ன உடனே எனக்கு கண்ட இடமெல்லாம் வேர்க்குது. வெளியே சொல்ல முடியல. ஏன்னா நான் பேசுகிற இங்கிலீஷு எனக்கே புரியாது. ஆபீஸ்லி புரியுதுங்களா? ஆபீஸ் லீவ் இல்லைம்மா, ஆபீஸ்லி. இப்போ அந்த சைடில் நின்றுட்டேன். ஒரு அறுபது வயசு ஒரு லேடி ஆஃபீஸர் இங்கே எனக்குள்ளே வந்து கண்ணாடியை வச்சுக்கிட்டு, முக்கியமாக எங்கள் அண்ணன் வந்துட்டாரா? அன்புக்குரிய அண்ணனே, தமிழகத்தின் தங்க மகனே, அமீர் அண்ணனே, ஒரு கைத்தட்டல் கொடுங்க. கொஞ்சம் லெவல் ஏற்றிக்குமா வால்யூமு. அண்ணா அண்ணா உட்காருங்க உட்காருங்க. முக்கியமான மேட்ரு நீங்கள் வந்தோடனே ஸ்டாப் பண்ணிட்டேன். ஓகே, சைலண்ட் ப்ளீஸ், இது முக்கியமான விஷயம். ஐயா உட்காருங்க ஐயா. இப்போ அந்த அறுபது வயசு லேடி ஆஃபீஸர் என்கிட்ட கேட்குது பாஸ்போர்ட்டை கொடுத்தவொடனே, Excuse me Mister Shankar, why are you coming to U S community or which purpose are coming? அதாவது எப்போ வருவ, எப்போ வந்த, எப்போ போவ, என்ன விஷயமா வந்த, இதுதான் கணக்கு. இது எனக்கு விளங்கலை. நான் என்ன பண்ணிட்டேன், என் மவுத்தை தூக்கி அந்த கவுண்டர் இருக்கும்ல, பாஸ்போர்ட் கவுண்ட்ரு, அதுக்குள்ளே திரிச்சிட்டேன். Madam, I am Robo Shankar, Vijay T V you know. ஏன்னா நம்ம தான் வந்து அர்னால்டு சுவாசனேகரில் சொன்ன உடனே ஓ my God அப்படின்னு சொல்கிறதுக்கு Vijay T V Robo Shankar program mimicry, six members coming from India, five members gone, one member here, please give the passport அப்படின்னு காரி துப்பலங்க. செருப்பை கழட்டி அடித்த மாதிரி பார்த்து அந்த பொம்பளை. என்னடா அந்த பொம்பளை என்ன சொன்னாலும் விளங்க மாட்டேங்குதுன்னு பழையபடி கேட்குது. Excuse me Mister Shankar, why are coming to U S community in U S America, which you நான் அதுக்கப்புறம் சைலண்ட்டாக பேசினேன். ஏன்னா பக்கத்தில் சுற்றி பார்த்தேன் டிடி இருக்கான்னு. ஏன்னா டிடிக்கு தெரிஞ்சால் இந்தியாவுக்கே தெரிஞ்ச மாதிரி. நான் அசிங்கப்படுறது கேவலப்படுறது இந்தியாவுக்கே தெரிஞ்சிடும். பழையபடி அஸ்கி வாய்ஸில் பேசுகிறேன். Madam, I am Robo Shankar, program, dance, mimicry, anchor, ஆங்கர்னு கூட சொல்ல தெரில, ஆங்கர், எவ்ரி திங் மீ. போகலைன்னா காசு தரமாட்டாங்க மேடம், ப்ளீஸ் ஹெல்பிங், காலில் விழுகிறேன்னு. இப்படி டாக் போகிறதுக்குள்ளே பின்னாடி க்யூ ஏறுதில் ஏறினோடனே ஒரு ரெண்டு ஆஃபீஸருக்கு ஏழு ஆஃபீஸர் வந்துட்டான். நான் எப்படி போயிருக்கேன் அமெரிக்காவுக்கு? லப்பர் செருப்பு, டவுசரு, முண்டா படியனு, இங்கிட்டு ஒரு டிஷர்ட் இப்படி போட்டு போயிருக்கேன். கொளுத்த ஒரு கருப்பாடு ஒன்று சிக்கிருக்கிறான்னு வந்துட்டாங்க. What's the problem ma'am? இல்லை இல்லை இருங்க, வெயிட் வெயிட் வெயிட்னா ஆத்தாடி அஞ்சு ஆறு பேர் வந்துட்டாங்களே, நான் என்னன்றா தப்பிக்க போகிறேன். அப்போ தான் யோசித்தேன், இந்த பொம்பளை மாதிரி நாக்கை ரோல் பண்ணி ஒரு தடவை அடிச்சு விடுவோம். போனால் அமெரிக்கா, வந்தால் இந்தியாடா, இந்தியாவோட ஒரு பெரிய நாடு வல்லரசு நாடு இருக்கான்னா அதுக்காக பார்த்துக்கிறோம்டா அப்படின்னு. இப்போ அந்த பொம்பளை பயங்கர சவுட்டிங்கில் கடிச்சு, excuse me Mister Shankar, why are you coming to U S comedy days or saying which purpose are coming அப்படின்னு. நான் Yeah, I'm Shankar, come from India, going to the program. So this please your passport, everybody will wait, please urgently. Okay, thank you கொடுத்து அனுப்பிச்சிருச்சு. இப்போ நான் என்ன சொன்னேன்னு கேட்டால் எனக்கே தெரியாது. ஏன்னா நம்ம இங்கிலீஷ் அப்படி, நம்ம தான் வந்து ஆன் ஸ்பாட்டில் ஏதாவது ஒன்று பண்ணிடுவோம்ல. என்ன பண்ணேன்னா, அந்த பொம்பளை கேட்கும்போது அப்படி சீட் மேலே அப்படி அந்த டேபிள் மேலே கை வச்சு சீட்டை ரெண்டு அடி தூக்கிட்டேன். தூக்கிட்டு புற வந்துட்டு, yeah I'm Shankar, come from India, going to the program, seven days please passport every urgent work. ஆத்தாடி பெரிய ஆஃபீஸர் பொம்பளைப்பா, இவனை போய் மூணு தடவை கேள்வி கேட்டப்பன்னு சாப்பா குத்தி அனுப்பிச்சாங்க. ஆனால் பாஸ்போர்ட் எடுத்ததுக்கப்புறம் ஓட்டம் எடுத்தேன் பாருங்க, ஒரு ஓட்டம் மானாவாரியாக உணவு ஓட்டம். அந்த மாதிரி அங்கே இல்லை, London, Paris, Swiss, Denmark, Norway, ஏன் மவுண்ட் ரோடில் நைட்டு ரெண்டு மணிக்கு எம்ஜிஆர் மாதிரி ரஜினி மாதிரி கமல் மாதிரி ஆடினதுக்கப்புறம் தான் என்னை விட்டாங்க வீட்டுக்கே. பெயிண்ட் போட்டு வந்திருந்தேன். அப்போ தான் அப்போ தான் ரோபோ டான்ஸ் ஆடுற டைம். அப்போ ஒரு போலீஸ் ஆஃபீஸர் நிப்பாட்டார், எதுக்கு வந்து இந்த இந்த டயத்தில் போகிற? ஐயா இல்லைங்க, ஒரு கோயில் திருவிழாவுக்கு போயிட்டு வரேன். நம்ப மாட்டேன், எனக்கு ஆடி காமினார். அந்த நடு ரோட்டில் ரெண்டு மணி மூணு மணிக்கு விடிய காலம் யாருமே இல்லாத இடத்துல நானாக அப்படிலாம் ஆடி அப்படி வந்து வீட்டுக்கு போன காலங்கள்லாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி வளர்ந்தவன கலைஞர் நானும் மட்டும் இல்லை, அண்ணாச்சி எல்லாரும். ஃபைனலாக வந்து ஒரே ஒரு வாய்ஸு, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து குண்டடி பட்டதுக்கு முன்னாடி எல்லாருமே பேசி கேட்டிருப்பீங்க. குண்டடி படுறதுக்கு முன்னாடி ஒரு அற்புதமான குரலுக்கு சொந்தக்காரர் புரட்சி தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள். குண்டடி பட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அடடா அப்படியா அப்படியா அற்புதமான நிகழ்ச்சி அப்படி பேசி கேட்டிருப்போம். குண்டடி படுறதுக்கு முன்னாடி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய குரலை முதல் முதலாக பேசியது கலக்கப்போவது யாரெல்லாம் நான் தான். இப்போ வருவியா வரமாட்டியான்னு சாங் இருக்குல்ல, சரத்குமார் சார் ஆடின சாங்கு, அந்த பாடலை பானுமதி அம்மாட்ட புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வசனமாக பேசியிருந்தால் எப்படி இருக்கும்? புரட்சி தலைவர்கள் பானுமதி அம்மாட்ட வருவியா வரமாட்டியா பாடலை பாடியிருந்தால் எப்படி இருக்கும்? குண்டடி படுறதுக்கு முன்னாடி வருவீர்களா, இல்லை யாருமே வரமாட்டீர்களா? அப்படி வரவில்லை என்றால் பானு உன் ஒருத்திக்கு மட்டும் கா தருவீர்களா, இல்லை எதையுமே தரமாட்டீர்களா? அப்படி தரவில்லை என்றால் உங்கள் ஒட்டுமொத்த பேருக்கும் கா. வந்துவிட்டால் அனைவருக்கும் பழம், இல்லை என்றால் அனைவருக்கும் கா. பழத்தை வாங்கி செல்வதும் காயாக திரும்பி போவதும் உங்கள் கையில் உள்ளது. நாளை காலையில் சந்திப்போம். என்னை நம்பி கெட்டவர்கள் யாரும் கிடையாது, நம்பாமல் கெட்டவர்கள் பல பேர் உண்டு. நாளை. நன்றி நன்றி நன்றி. இந்த இனிமையான ஒரு வாய்ப்பினை வழங்கிய முக்தர் ஐயா கேட்டனா ஓகே, உங்களுக்காக ஒரு அற்புதமான அற்புதமான மனிதர். இதற்கு முன்னாலும் சரி இதற்கு பின்னாலும் சரி, ஆஃப்டர் எங்களுடைய ஜென்ரேஷனில் நாங்கள்லாம் பார்த்தது ஒரு மிகப்பெரிய ஊர்வலம்னா அண்ணா ஊர்வலம், எம்ஜிஆர் ஐயா ஊர்வலம் அப்படிலாம் பார்த்துருப்போம். ஆனால் இவருக்கு அப்புறம் அப்படியெல்லாம் ஊர்வலம் இன்னும் தமிழகத்தில் இருக்கவே போவதில்லை. அப்பேற்பட்ட மாபெரும் கலைஞன் மரியாதைக்குரிய ஐயா கேப்டன் அவர்கள், அவருடைய வாய்ஸ். ஜாதி ஜாதிங்கிறிய ஜாதியாடா உன்னை பெத்துச்சு உங்க அம்மாடா மடையா. என்னை பொறுத்த வரைக்கும் ஏழைக்கு செருப்பா இருப்பேன், எதிர்க்கு நெருப்பா இருப்பேன். புயல் அடிச்சு பொழைச்சவன் இருக்கான், இந்த பூபதி அடிச்சு பொழைச்சவன் இல்லடா. இடி தரையில விழுந்தா தாங்கலாம், அதுவே உன் தலையில விழுந்தா ஒன்னு சொல்றேன் கேட்டுக்க. கிரிக்கெட் கேப்டனுக்கும் புரட்சி கலைஞர் கேப்டனுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தானடா. மேட்ச்ல இருந்தா கிரிக்கெட் கேப்டன், மக்கள் மூச்சில் இருந்தா புரட்சி கலைஞர் கேப்டன்டா. நன்றி நன்றி நன்றி. இனிமையான வாய்ப்பினை வழங்கி அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. எங்கள் அமீர் அண்ணன் வந்து அப்படி ரசிப்பார் எங்களையெல்லாம். அமீர் அண்ணன் படத்துலலாம் நான் நடிக்கணும்னு ரொம்ப ஆசை, கூடிய சீக்கிரம் விரைவில் கூப்பிடுவேன்னு சொன்னார். அதையும் இப்படி ஒரு அப்ளிகேஷனை நாங்கள் போட்டுக்கிறோம். மரியாதைக்குரிய அண்ணன்ட்ட ஒரு அப்ளிகேஷன் போட்டுக்கிறோம். நாங்கள் நடிப்போம், சொல்கிறத பண்ணி கொடுத்துருவோம். நாங்கள் பண்ணி கொடுக்கக்கூடிய ஆள் தான். அதனால் இந்த ஒரு இனிமையான முதலாம் ஆண்டு விழாவில் இத்தனை பெருமக்கள் இருக்கக்கூடிய இந்த களத்தில் இந்த சிறு கலைஞனுக்கும் வாய்ப்பு கொடுத்த அன்பு உள்ளங்கள் எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றி. I love you. Thank you, thank you, thank you so much.